மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரை தெப்பக்குளம் பகுதியில் அமைந்துள்ள மருது சகோதரர்கள் சிலைக்கு 224வது குரு பூஜை முன்னிட்டு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த சீமான் கூறுகையில்.
உலகெங்கிலும் வரலாறு என்பது வீரர்களுக்கானது. இதில் கோழைகளுக்கு எப்போதும் இடம் இருந்ததில்லை. ஏழைகளுக்கு அடிமைகள் கூட இடம் இருந்திருக்கிறது, கோழைகளுக்கு இடம் இருந்ததில்லை. தமிழர்கள் எவ்வளவு பெரிய வீர மரபினர் என்பதற்கு சான்றாக வாழ்ந்து காட்டிய மான மறவர்கள் எங்களுடைய வீர பெரும்பாட்டன்கள் மருதிருவர்கள். வெள்ளைய ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு கிடந்த அன்னை தமிழ் நிலத்தை மீட்க காக்க வீர போர் புரிந்து மரண கயிற்றை மாலையாக சூட்டிக்கொண்ட மாபெரும் வீரர்கள் எங்களுடைய பாட்டன்கள். அவர்களுடைய அந்த வீர வரலாற்றின் வழியிலே நடந்து வீழ்ந்து கிடக்கிற தமிழ் பேரினத்தின் எழுச்சிக்கு, மீட்சிக்கு, அதனுடைய தன்மானமிக்க தலைநிமிர்ந்த வாழ்வுக்காக தமிழ் இளம் தலைமுறையினர் பாடுபடுவோம் என்கிற உறுதியை எங்களுடைய வீர பாட்டன்கள் மருதுபாண்டியர்களுக்கு வணக்கம் செலுத்துகிற இந்த நாளில் நாங்கள் ஏற்கிறோம்.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.